ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இந்த நள்ளிரவில் நாம் கண் விழித்து நம் ஆண்டவருடைய உயிர்ப்பினை கொண்டாடி மகிழ்கின்றோம். இது ஒரு யூத மரபிலிருந்து வருகின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. நில ஒளியிலே நாம் இந்த பாஸ்கா விழாவை, கடத்தல் விழாவை கொண்டாடுகிறோம். ஆகவேதான் இந்த நள்ளிரவிலே பழைய ஏற்பாட்டிலிருந்து 7 வாசகங்கள் வாசிக்கப்படுகின்றன. நான் குருமடத்தில் படிக்கிற பொழுது அருட்தந்தை ஃபெலிக்ஸ் வில்ஃப்ரெட் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள், யூதர்கள் இப்பொழுதும் பாஸ்கா விழாவை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். பாஸ்கா விழாவின் பொழுது அவர்கள் விழித்திருந்து அவர்கள் அந்த இரவை கொண்டாடுதல் வேண்டும். ஆகவே அவர்கள் அந்த இரவுக்கு தேவையான உணவு மற்ற குடிநீர் அனைத்தையும் தயாராக வைத்திருப்பார்கள். குழந்தைகள் தூங்கி விடுவார்கள். குழந்தைகளை தூங்க விடாது இருப்பதற்காக தாய் என்ன செய்வாள்? அதனுடைய தலையிலே ஒரு கயிறை கட்டி தன்னுடைய கையிலே வைத்திருப்பாள். மேஜையிலே உட்காருகிற பொழுது, உணவருந்த உட்காருகிற பொழுது ஒவ்வொருவரும் அவருக்குரிய இடத்தில் இருக்க வேண்டும். பெரியவர் தொடங்கி ஒவ்வொருவருக்கும் இடம் உண்டு. குழந்தைகளுக்குரிய இடத்தில் இருக்கும். தாய் தன்னுடைய இடத்தில் இருப்பார். அப்பொழுது அந்த குழந்தை தூங்கிவிடக்கூடாது. ஆகவே அந்த கயிற்றை வைத்து ஒரு சுண்டு சுண்டுவாளாம். என்ன, அந்த குழந்தை கேட்கும், அந்த குழந்தை சொல்லிக் கொடுத்திருப்பாள். அது தாத்தாவை பார்த்து கேள்வி கேட்கும். தாத்தா தாத்தா, ஏன் தாத்தா இந்த ராத்திரி நீளுகிறது? ஏன் தாத்தா இந்த ராத்திரி நமக்கு இன்னும் முடிய மாட்டேங்கிறது? ஏன் தாத்தா இந்த ராத்திரி இவ்வளவு வித்தியாசமாக ஸ்பெஷலாக இருக்கிறது? ஏன் தாத்தா இந்த ராத்திரியிலே நாம் கண் விழித்து காத்திருக்கிறோம்? பதில் சொல்லுங்கள் தாத்தா என்று அவள் கேட்ட உடனே, அந்த குழந்தை கேட்ட உடனே அதற்கு தாத்தா ஆரம்பிப்பார் மீட்பின் வரலாற்றை. மீட்பின் வரலாறு என்பது படைப்பிலிருந்து தொடங்கினாலும் விடுதலை பயணத்திலே தான் அவர்கள் கடவுளை யார் என்று கண்டு கொண்டார்கள். ஆகவே இந்த நம்மை மீட்ட கடவுள் தான் நம்மை படைத்த கடவுள், அவர்தான் நம்மை பராமரிக்கிற கடவுள், நாம் வீழ்ந்த பொழுதெல்லாம் நம்மை எழுப்பிய கடவுள், நமக்கு வாழ்வு தருகிற கடவுள், அவர்தான் நமக்கு இந்த நாட்டை பட்டா போட்டு கொடுத்திருக்கிறார், பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறார், நம்மை ஒரு இனமாக கருதி இருக்கிறார், நம் மீது உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார் என்று மீட்பின் வரலாறு முழுவதையும் அவர்கள் சொல்லுவார்கள். அது ரொம்ப நீண்ட நேரம் எடுக்கும் அந்த மீட்பின் வரலாற்றை நினைவு கூறுதல் என்பது. ஆகவே இடையிலே கொஞ்சம் கடிக்கவும், கொஞ்சம் குடிக்கவும், அவர்கள் கொஞ்சம் நடனமாடவும், கொஞ்சம் பாடவும், இவ்வாறாக அது ஒரு வழிபாட்டுக்குரிய பாணியிலே அந்த திருவிழிப்பானது கடந்து செல்லுகிறது யூதர்களுடைய பாஸ்கா விழா. அன்புமிக்கவர்களே, இந்த பின்னணியில் தான் நம்முடைய திருவழிபாடு அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய திருவழிபாட்டிலே மீட்பின் வரலாறு ஏறக்குறைய 7 வாசகங்கள். படைப்பு, பிறகு அவர்களுக்கு விடுதலை, பிறகு வீழ்ச்சி, பிறகு மீண்டும் விடுதலை, கடவுளுடைய உடன்படிக்கைகள், மீண்டும் கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு வாழ்வு கொடுத்தல் என்பது முழுமையான மீட்பின் வரலாறு. முழு சால்வேஷன் ஹிஸ்டரியை ஒரு ராத்திரியில நாம் நினைவு கூறுதல் வேண்டும். அதுதான் அங்கே.
சில இடங்களில் இந்த வாசகங்களை 5 வாசகங்கள், 3 வாசகங்கள் என்று சுருக்கி விடுவார்கள். குறைந்தது 3 வாசகங்களையாவது பழைய ஏற்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். ஆனால் 7 வாசகங்களை வாசித்தல் என்பது ரொம்ப பொருள் உள்ளதாக இருக்கும். அதற்கு நாம் தயாரிக்கப்பட்டு நன்கு அதிலே பங்கெடுக்க வேண்டும். சரி, அதன் பிறகு ஒரு புதிய ஏற்பாட்டு வாசகம், பிறகு நற்செய்தி வாசகம் என்று இந்த வாசகம் நீளுகிறது. இங்கே நான் உங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், யோபு 19:25, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அவர் சான்று பகர்கிறார். அந்த மீட்பர் உயிரோடு இருப்பது மட்டுமல்ல, எபிரேயர் 13:8 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மிகவும் குறிப்பாக நாம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 3 முடிய உள்ள வசனங்கள், அதிலும் குறிப்பாக 3 முதல் 8 முடிய உள்ள வசனங்கள், பிறகு 14 முதல் 17 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தால், மறைநூலில் எழுதியுள்ளபடி இயேசு கிறிஸ்து பாடுகள் பட்டார், இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளபடி இயேசு உயிர் தெழுந்தார். இதுதான் நற்செய்தி. இதை உங்களிடத்தில் கையளித்தேன். இயேசு உயிர் தெழவில்லை என்றால் எங்கள் தூதுரை பொருளற்றது என்று அழுத்தம் திருத்தமாக பவுலடியார் சொல்லுகிறார். இயேசு உண்மையாகவே உயிர் தெழுந்தார். இயேசு வாழுகிறார். அன்புமிக்கவர்களே, இங்கே என்னுடைய கேள்வி, உயிர்த்த இயேசுவை நாம் எங்கே காண்பது? இயேசுவை நாம் எங்கே காண்பது? உயிர்த்த இயேசுவை எங்கே நாம் காண்பது? அன்புமிக்கவர்களே, இயேசு உடலெடுத்த பொழுது இந்த மனித உடலை கொண்டிருந்தார். உயிர்த்த பொழுது பவுலடியார் வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் மாட்சிக்குரிய உடலை அவர் இப்பொழுது கொண்டிருக்கிறார். மாட்சிக்குரிய உடல் பூட்டிய கதவுகளுக்கு உள்ளே புகுந்து வரும். ஒரே நேரத்தில் இங்கிருந்து கலிலேயாவுக்கு அது பயணித்து விடும். அது இந்த பூத உடல் போன்றது அல்ல. அது வெற்றிக்குரிய மாட்சிக்குரிய உயிர்த்த உடல். ஆகவே அப்படிப்பட்ட உயிர்த்த இயேசுவை நாம் எங்கே காணலாம்? நாம் இறைவார்த்தையின் ஒளியில் அந்த இயேசுவை இப்பொழுது தேடலாம். முதலாவதாக மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவர் இங்கே இல்லை, உயிர்த்து விட்டார். அவரை காண வேண்டுமென்றால் ஏற்கனவே அவர் உங்களுக்கு சொன்னபடி கலிலேயாவுக்கு செல்லுங்கள், அங்கே நீங்கள் அவரை காண்பீர்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. உயிர்த்த இயேசுவை கலிலேயாவில் காணலாம். எல்லாரும் இங்கிருந்து ஒரு பிளேன் பிடிச்சு நம்ம ஹோலி லேண்டுக்கு போய் கலிலேயாவில் போய் உட்கார்ந்தா இயேசுவை கண்டுவிட முடியுமா? அன்புமிக்கவர்களே, அது ஓர் அடையாளம், அது ஒரு அருட்குறி, அவ்வளவுதான். கலிலேயா என்பது கலகக்காரர்களுடைய பூமி. கலிலேயா என்பது பிரச்சனைக்குரிய இடம். கலிலேயா என்பது பிற இனத்தவர் வாழுகின்ற ஒரு இடம். நாம் ஏற்கனவே லூக்கா 13:1 அறிகிறோம், பலி செலுத்தும் போரை கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்று. யோவான் 1:46 அறிகிறோம், நத்தனியேல் கலிலேயாவிலிருந்து நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வருமோ என்று சொல்லி. இவ்வாறு புறக்கணிக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, ஒதுக்கப்பட்ட அரசாலும் கண்டுகொள்ளப்படாத மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருக்கிற ஒரு பகுதி தான் கலிலேயா. ஆக கலிலேயாவுக்கு நாம் செல்லுங்கள். கலிலேயா என்பது இன்றைக்கு அடையாளமாக பார்ப்போம் என்றால் நமது குடும்பம், நமது தெரு, நாம் பணி செய்யும் இடங்கள், நம்முடைய அன்பியம், நம்முடைய சமூகம், அங்கே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றன. நாம் பிரச்சனைகளை ஒதுக்கிவிட்டு உயிர்த்த இயேசுவை கண்டுவிட முடியாது. அங்கே செல்லுதல் வேண்டும். அமைதிக்காக உழைக்க வேண்டும். இயேசுடைய இறையாட்சி விழுமியங்களை விதைக்க வேண்டும். அங்கே நாம் சான்று பகர வேண்டும். ஈடுபாட்டில் மலர்வதுதான் இறையாட்சி. அப்பொழுது உயிர்த்த இயேசுவை நாம் காண முடியும். கிறிஸ்தவர்களை கொல்வதற்காக பவுல் போய்க் கொண்டிருக்கிறார். அவர் தரையில் வளத்தாட்டப்படுகிறார். ஆண்டவரே, நீர் யார் என்று அவர் கேட்கிறார். நீ துன்புறுத்தும் இயேசு நான். துன்புறுத்தில் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். துன்பத்தில் இன்றைக்கு மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் கலிலேயா. அங்குதான் நாம் இயேசுவை காண முடியும். ஆண்டவரே, நீர் அங்கேயா இருக்கிறீர் என்று நாம் இன்றைக்கு கேட்க வேண்டும். இரண்டாவதாக யோவான் நற்செய்தி 20:15 நாம் பார்க்கிறோம். மகதலேனா மரியா உயிர்த்த ஆண்டவரை தேடி வருகிறார். அவரை கல்லறையில் காணவில்லை. அங்கு ஒரு தோட்டக்காரனை காணுகிறார். ஐயா, நீரா அவரை எடுத்துக்கொண்டு வைத்தீர், எனக்கு சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்று அவரிடத்திலே அவர் கேட்கிறார். உயிர்த்த இயேசு ஒரு தோட்டக்காரன் வடிவத்திலே வருகிறார். அது நாம கல்லறை தோட்டத்தை பார்க்கின்ற ஒரு தோட்டக்காரன், மயானத்தை பாதுகாக்கிறவன் தோட்டக்காரன். மிகவும் கீழான இழிவான ஒரு தொழிலை அவர்கள் செய்வார்கள். அவர்கள் எவ்வளவு அவமானத்திற்கும் எவ்வளவு கேவலத்திற்கும் அவர்கள் உள்ளாக்கப்படுவார்கள் என்பது தெரியும். அந்த ஒரு தோற்றத்தை ஆண்டவர் எடுத்துக்கொண்டு அங்கே அவர் நின்று கொண்டிருக்கிறார். நமக்கு அது ஆச்சரியத்தை தருகிறது. அவர்தான் உயிர்த்த இயேசு. ஆனால் அவள் கண்களுக்கு அது புலப்படவில்லை. இன்றைக்கும் உயிர்த்த இயேசு ஏந்துகிற கைகளிலே வருகிறார், ஏழைகளில் வருகிறார், நலிந்தோரில் வருகிறார், ஒடுக்கப்பட்டோரில் வருகிறார், ஒரு தோட்டக்காரனாக வருகிறார். அவர் அத்தகைய தோற்றத்தில் தான் வந்து நமக்கு உண்மையான காட்சியை தருகிறார். நம்முடைய கண்கள் உயிர்த்த இயேசுவை வேறொரு உருவத்திலே காண துடிக்கிறது. ஆனால் இயேசு இத்தகைய தோற்றத்தில் வருகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே 1 அரசர்கள் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், ஷேபா நாட்டு இளவரசி அவர் வந்து சாலமோனை பார்க்க வந்திருப்பார். ஆனால் சாலமோனை பார்த்திருக்க மாட்டார். அவருக்கு மேஜையில் பரிமாறுகிற அந்த டேபிள் பாயை பார்த்திருப்பார். அவருக்கு உதவி செய்ய வந்த மற்றவர்களை பார்த்திருப்பார். சொல்லுவார், இவர்களை பார்த்து விட்ட பிறகு அரசர் எப்படி இருப்பார் என்று எனக்கு தெரிகிறது என்று அவர் சொல்லுவார். தோட்டக்காரர்கள் அவ்வளவு கம்பீரமாக அவர் வைத்திருந்தார். வீட்டு வேலைக்கால்களை அவ்வளவு அழகாக வைத்திருந்தார். நாம் அந்த மனிதர்களை இரண்டாம் தரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மனிதர்களுடைய சாயலில் இயேசு இருக்கிறார். தயாத ஷாடனப்படுகிற மாபெரும் இறையியல் அறிஞர் இயேசுவை குருவானவர் சொல்லுவார், ஒவ்வொரு மனிதரிலும் கடவுளுடைய சாயல் இருக்கிறது. அதனை நாம் கண்டுகொள்ள தவறுகிறோம். அதை கண்டுகொள்ளுகிற பொழுதுதான் இயேசு உயிரோடு வாழ்வதை நாம் தெரியும். மனிதரில் இயேசு வாழுகிறார், தோட்டக்காரனில் இயேசு வாழுகிறார், அத்தகைய தோற்றத்தில் அவர் வாழுகிறார் என்பதனை நாம் இன்றைக்கு கண்டுபிடிப்போமாக. மூன்றாவதாக யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 24 முதல் 25 முடிய உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். இயேசு இரண்டாவது வாரமாக 8 நாட்களுக்கு பிறகு மீண்டுமாக காட்சி கொடுப்பார். அவ்வாறு காட்சி கொடுக்கிற பொழுது தோமாவுக்கு சொல்லுவார், தோமா இங்கே வா, நீ என்னை நம்பவில்லையே, இதோ பார் என் கைகள், இதோ பார் என் கால்கள், இதோ பார் என் விலா, கடவப்பட்ட இந்த காயங்களிலே நீ உன் விரலை இடு என்று அவரை பார்த்து அவர் சொல்லுவார். தோமா விரலை விட மாட்டார். பல படங்கள் அப்படிதான் இருக்கும். அவர் உடனே நம்புவார் ஆண்டவரே என்று. உயிர்த்த இயேசுவை நாம் காயங்களில் காணலாம். ஆம், இன்றைக்கு காயங்கள் இல்லாத மனிதர் யார்? யாருக்கு இங்கே இல்லை காயங்கள்? காலப்போக்கில் அவை மறைந்துவிடும் மாயங்கள். ஆனால் காயங்கள், வருத்தங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், நோய்கள், நொடிகள், துன்பங்கள், வேதனைகள் இவை இல்லாத மனிதர்கள் யார் யார் என்று கேட்க தோன்றுகிறது. அந்த காயங்களிலே நாம் இயேசுவை கண்டுகொள்வோம் என்றால், அந்த காயங்களின் பின்னணியிலே நாம் இயேசுனுடைய உயிர்ப்பை கண்டுகொள்வோம் என்றால் இந்த வாழ்வு எவ்வளவு பொருள் உள்ளதாக இருக்கும். நான்காவதாக லூக்கா நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 13 முதல் 35 முடிய உள்ள வசனங்களிலே எம்மாவை நோக்கி 2 சீடர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். இயேசு அவர்களோடு போகிறார். வருகிறவர் ஒரு வழிப்போக்கன் என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். அந்த வழிப்போக்கன் நிறைய பேசுகிறான். கத்தரிக்காய் விலை என்ன, தக்காளி விலை என்ன, தங்கம் விலை என்ன, நாட்டு நடப்பு என்ன, அரசியல் என்ன, ஒன்னு ஒண்ணு என்ன என்று அவர் கேட்கிறார். அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறையா, இங்க எருசலேமில் நடந்தது உனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவரிடத்துல சொல்லுகிறார்கள். அவர் அவர்களுக்கு அழகாக எடுத்து சொல்லி உள்ளத்தை உசுப்பேத்துகிறார். இறை வார்த்தை எடுத்து சொல்ல சொல்ல உள்ளம் அப்படியே பற்றி எரிகிறது. ஒரு வழிப்போக்கனாய் அவர் அவர்கள் நடுவிலே வந்தார். அவர்கள் அவரை அடையாளம் காணுகிற பொழுது அவர் மறைந்து போய் விடுவார். ஆம், ஆண்டவர் இயேசு இன்றைக்கும் உயிர்த்த இயேசுவினுடைய ஒரு அடையாளம், தடயம் என்னவென்றால் ஒரு வழிப்போக்கன். ஒரு பேருந்திலே போகிறோம், ஒரு ரயில் பயணத்திலே போகிறோம், நம்மோடு பலர் வருகிறார்கள். ஆனால் இயேசு வருகிறார் என்று கண்டுகொள்கிறோமா? இல்லவே இல்லை. மனித மாண்பு, மனித நேயம் இங்கே சிதைந்து கிடக்கிறது. மனிதர்களிலே இயேசு வருகிறார், இயேசு வாழுகிறார், இயேசு இருக்கிறார், நாம் கண்டுகொள்ளப் போகிறோமா என்பதுதான் கேள்வி. கண்டுகொண்டால் நம்முடைய கண்கள் திறக்கப்படும். ஐந்தாவதாக நாம் பார்ப்பது என்னவென்றால், அதே லூக்கா நற்செய்தி 24ஆம் அதிகாரத்திலே இயேசு சொல்லுவார், மறைநூலில் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மோசே தந்த சட்டங்களிலும் இறைவாக்கு நூல்களிலும் திருப்பாடல்களிலும் யூதர்கள் பைபிளை மூன்றாக பிரித்து படித்தார்கள். தனாக் என்று சொல்லுவார்கள். தோரா, நிபீம், கெத்துபீம். அதாவது சட்ட நூல்கள், இறைவாக்கு நூல்கள், ஞான நூல்கள் என்று அவர்கள் பிரித்து படித்தார்கள். அனைத்திலும் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்று இயேசு உறுதிபட கூறுகிறார். ஆம், இறை வார்த்தையில் நாம் இன்றைக்கு இயேசுவை கண்டுகொள்ள முடியும். ஆகவேதான் இந்த இறை வார்த்தை மிகவும் முக்கியமானது. மீண்டும் மீண்டும் கைகளில் எடுத்து நாம் அதனை வாசிக்க வேண்டும். நாம் அதை தினமும் தியானிக்க வேண்டும். அதை நம்முடைய ஜெப புத்தகமாக பயன்படுத்த வேண்டும். அதை நம்மை ஆராதனைக்குரிய புத்தகமாக பயன்படுத்த வேண்டும். அது ஆராய்ச்சிக்குரிய ஒரு நூல் அல்ல. நாம் நம்ப வேண்டிய, நாம் கீழ்ப்படிய வேண்டிய, நமக்கு கடவுளுடைய திருவுளத்தை கற்றுத்தருகிற ஒரு அற்புதமான ஒரு களஞ்சியம். ஆகவே இதில் கடவுளுடைய திருவுளத்தை கண்டறிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தையில் இயேசு வாழுகிறார். இறை வார்த்தை இயேசுவை காட்டுகிற ஓர் அடையாளம். ஆறாவதாக நாம் லூக்கா நற்செய்தி 24:30, 31 யோவான் 21:13 மற்றும் 1 கொரிந்தியர் 11:23 போன்ற இடங்களிலும் திருத்துதர் பணிகள் 2:42, 46 நாம் படித்து பார்க்கிறோம். என்ன, அப்பம் பிற்குதலிலே அவர்கள் இயேசுவை கண்டு கொண்டார்கள். நாம் அன்றைக்கு எம்மாவு சீடர்கள் எம்மாவை சேர்ந்து விட்டார்கள். தொலைதூரம் செல்ல வேண்டியவர் காட்டிக்கொண்டார். பரவாயில்லை, வாருங்கள், எங்களோடு உணவருந்துங்கள் என்று அழைக்கிறார்கள். அவர் உணவருந்த உட்காருகிறார். அப்பத்தை எடுத்து பிற்கிறார். அப்பொழுது அவர்கள் கண்கள் திறந்து கொண்டன. அப்பொழுது அவர் மறைந்து போய்விட்டார். அவர் என்ன செய்தார்கள்? உடனே எழுந்து அவர்கள் சான்று பகர வருகிறார்கள். அந்த இடத்துல அப்பம் பிற்கிற பொழுது, அப்பம் பிற்கிற கொண்டாட்டத்திலே ஆண்டவரை கண்டுகொள்ளுதல் வேண்டும். ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்திய நியமம், ஆண்டவர் ஏற்படுத்திய ஒரு உடன்படிக்கை, ஆண்டவர் தந்த கட்டளை, இயேசு மீண்டும் வரும் வரை இந்த அப்பம் பிற்கப்படுதல் வேண்டும். அப்பம் பிற்குதலே என்னதை நினைவு கூறுகிறோம்? இயேசுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பை நினைவு கூறுகிறோம். எனக்காக அவர் இறந்தார், எனக்காக அவர் பாடுபட்டார் என்பதனை நாம் அங்கே நினைவு கூறுகிறோம். அப்படியான ஒரு மகத்தான கொண்டாட்டம் அது. ஆகவே அப்ப பிற்கிற அந்த நற்கருணை கொண்டாட்டத்திலே அடர்த்தியான விதத்திலே திரு அவை சொல்லுகிறது, இன் அ டென்ஸ் வே. அதுல ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய அடையாளம் நமக்கு கிடைக்கிறது. உயிர்த்த இயேசுவை நாம் அங்கே கண்டுகொள்ளுதல் வேண்டும். எத்தனை புனிதர்கள், எத்தனை மா மனிதர்கள், எத்தனை எத்தனை பேர் நற்கருணையிலே ஆண்டவரை அவர்கள் அளப்பரிய அனுபவித்திருக்கிறார்கள். நாம் அனுபவிப்பதற்கு அப்படி வாய்ப்பு இருக்கிறது. நாம் அதை கண்டுகொள்ளுதல் வேண்டும். ஏழாவதாக நிறைவாக லூக்கா நற்செய்தி 24:36 நாம் பார்க்கிறோம். அந்நேரமே அந்த எருசலேமுக்கு எம்மாவுக்கு சென்ற சீடர்கள் திரும்பி எருசலேமை நோக்கி அவர்கள் ஓடி வந்தார்கள். அவர்கள் போகிற பொழுது 3 பேராக சென்றார்கள். இப்பொழுது வருகிற பொழுது அவர்கள் இருவராகத்தான் வருகிறார்கள். அப்படியா? இல்லவே இல்லை. அந்த இடத்தில் நான் ஒரு சூழலுக்கு ஒரு பாட்டு போட்டேன். இயேசுவின் துணையுடன் நான் நடக்கின்றேன், எனக்கு இந்த பயமும் இல்லை. இந்த இதயத்தில் பிறந்திடும் பாடலை இசைக்கின்றேன், எனக்கு இனி கவலை இல்லை. ஆனந்தமே ஆனந்தமே பேரானந்தமே என்று அந்த இடத்திற்கு ஒரு பாடலை நான் எழுதினேன். அவர்கள் நடக்கிற பொழுதெல்லாம் இப்பொழுது இயேசு அவர்களோடு மனிதனாக இல்லை, மாறாக உள்ளத்திலே அவர்களோடு இருக்கிறார். ஆகவே இருள் அவர்களுக்கு பெரிதாக இல்லை. எருசலேம் தருகிற தொல்லை அவர்களுக்கு பெரிதாக இல்லை. துணிச்சலோடு வருகிறார்கள். எருசலேமுக்கு வந்து சீடர்கள் தங்கியிருக்கிற அந்த வீட்டின் கதவை அவர்கள் தட்டுகிறார்கள். பேயோ பூதமோ பிசாசோ என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். இல்லை, நாங்கள் தான், நீங்க தான் ஓடிப்போனவர்களாயிற்று. இல்லையப்பா, நாங்கள் தான் வந்திருக்கிறோம், இயேசு உயிர்த்தார், நாங்கள் கண்டுகொண்டோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்ல சொல்ல எல்லாருக்கும் ஆச்சரியம்.
இருவர் மூவர் கூடி இறைவேண்டல் புரிகிற இடத்திலே நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர், அவர்கள் ஒன்று கூடி ஒரு மனத்தவராய் அந்த இடத்திலே ஆண்டவரை தேடுகிற பொழுது பூட்டிய கதவுகளுக்கு உள்ளே புகுந்து கொண்டு இயேசு உள்ளே வந்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர் வாழ்த்தினார். என்னே அழகு பாருங்கள், என்னே அழகு பாருங்கள். ஒன்று கூடி வருகிற பொழுது, ஒரு மனத்தவராய் நாம் இருக்கிற பொழுது, நாம் இறைவேண்டல் புரிகிற பொழுது, இருவர் மூவராய் இணைந்து வாழுகிற பொழுது அங்கே இயேசு இருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆகவே உயிர்த்த இயேசுவை நாம் கலிலேயாவில் காண்போம், உயிர்த்த இயேசுவை தோட்டக்காரனில் காண்போம், உயிர்த்த இயேசுவை காயங்களில் காண்போம், உயிர்த்த இயேசுவை வழிப்போக்கனில் காண்போம், உயிர்த்த இயேசுவை இறை வார்த்தையில் காண்போம், உயிர்த்த இயேசுவை அப்பம் பிற்கிற கொண்டாட்டத்திலே நற்கருணையிலே நாம் காண்போம். உயிர்த்த இயேசுவை ஒன்று கூடி வருகிற ஒரு மனத்தவராய் இணைந்து வாழுகிற அந்த நேசத்திலே, பாசத்திலே, பண்பிலே, அந்த இறை வேண்டலிலே நாம் காண்போம். உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த இயேசுவின் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அந்த இயேசுவை கண்டுகொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆமென்.